ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வில் மகிமையான காரியங்களை தேவன் செய்வார். நம்முடைய தேவன் வல்லமையுள்ள தேவன். இன்றும் மகிமையான காரியங்களை தம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் செய்து வருகிறார். தம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் செய்து வருகிறார். அவர் தம்முடைய மகிமை பொருந்திய வல்லமையை வெளிப்படுத்தும் போது அதை ஒருவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனெனில் அவர் மகிமையான தேவன். அப்போஸ்தலர் 7:2 சொல்லுகிறது, அவர் மகிமையின் தேவனாயிருக்கிறார். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்களுக்கு வல்லமையானவர் எப்படி மகிமையான காரியங்களை செய்தாரோ அப்படியே உங்களுக்கும் செய்வார். திடன் கொள்ளுங்கள், விசுவாசத்தோட செய்தியை கேளுங்கள். சத்துருக்களை அழிக்கிறவர். அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார். யாத்திராகமம் 15:1. இந்த வசனம் மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் பாடின பாட்டாகும். நம்முடைய வல்லமையுள்ள தேவன் சத்துருக்களின் சகல வல்லமைகளை அழிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் பார்வோனும் அவன் சேனைகளும் புறப்பட்டு வரும்போது கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் கடலை இரண்டாக பிளந்து உலர்ந்த தரையின் வழியாக இஸ்ரவேல் ஜனங்களை கடக்க பண்ணினார். ஆனால் அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனையும் அவன் சேனை வீரர்களையும் அதே சமுத்திரத்தில் மூழ்கடித்தார். இந்த அற்புதத்தை மோசேயும் ஜனங்களும் கண்டபோது தான் கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று பாடி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தி உயர்த்தினார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சத்துரு பின்தொடர்ந்து நீங்கள் முன்னேற முடியாதபடி உங்களை தடுத்து கொண்டிருக்கலாம். அல்லது சத்துரு உங்களை பயத்தின் ஆவிக்குள்ளே தள்ளி இருக்கலாம். அல்லது ஒருவேளை பிசாசின் கிரியைகளினாலே உங்கள் சரீரம் தாக்கப்பட்டு பலவீனத்தோடு காணப்படலாம். இந்த சூழ்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று கேட்டால், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படி நீங்கள் சும்மா இருக்க வேண்டும். சும்மா இருக்க வேண்டும் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால், தேவனுடைய சித்தத்துக்கு நம்மை பரிபூரணமாய் அர்ப்பணித்து அவர் கிரியை செய்வதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அன்றைக்கு மோசே தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததுபடியினால் சத்ருவாகிய பார்வோனும் அவனுடைய சேனையும் கடலில் மாண்டு அழிந்து போனார்கள். வேதம் சொல்லுகிறது, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். 1 யோவான் 3:8. இயேசுவின் நாமத்தினால் விசுவாசத்தோடு சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஏற்றுக்கொண்ட சத்தியத்தின்படி நடக்க அர்ப்பணியுங்கள். வல்லமையானவர் மகிமையான காரியங்களை செய்து உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக மற்றும் உங்கள் பொருளாதார ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக எழும்பின சகல சத்துருவின் கிரியைகளையும் அழித்து மகிமையான காரியங்களை தேவன் செய்வார். மகிமையான அற்புதங்களை செய்கிறவர். விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். யோவான் 2:11. இந்நாட்களில் நம் அருமை ஆண்டவர் கிரகிக்க முடியாத மகிமையான அற்புதங்களை செய்து வருகிறார். ஏனெனில் இன்றும் அவர் ஜீவனோடு இருக்கிறார் அல்லவா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என்னென்ன அற்புதங்களை செய்தாரோ அதே அற்புதங்களை இன்றும் செய்து வருகிறார். நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடி வேதத்தில் நம் ஆண்டவர் செய்த முதலாம் அற்புதம் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய அற்புதம்தான். இப்படிப்பட்ட வல்லமையான அற்புதத்தை அவர் செய்தபோது யோவான் 2:11 சொல்லுகிறது, கர்த்தர் தம் மகிமையை வெளிப்படுத்தினார். ஒருவருக்கு அற்புதம் செய்து மற்றொருவரை கைவிட மாட்டார். ஒருவரை உயர்த்தி மற்றொருவரை தாழ்த்த மாட்டார். ஒருவரை சிநேகித்து மற்றொருவரை கைவிட மாட்டார். நம்முடைய தேவன் பட்சபாதம் இல்லாதவர். அன்றைக்கு கானாவூர் கல்யாண வீட்டில் அற்புதங்களை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தின ஆண்டவர் உங்களுக்கும் மகிமையான அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு கானாவூர் கல்யாண வீட்டிலே வேலைக்காரர்கள் கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து காலியான கச்சாடிகளில் விசுவாசத்தோடு தண்ணீரை நிரப்பினார்கள். அவர் என்ன சொன்னாரோ அப்படியே செய்தார்களாகவே அன்றைக்கு அற்புதம் நடந்தது. இந்நாட்களில் உங்களுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ சிறு பிள்ளை போல விசுவாசத்தோடு கீழ்ப்படியுங்கள். கட்டாயம் தேவனுடைய வல்லமையை காண்பீர்கள். அவர் தமது மகிமையை உங்களுக்காக வெளிப்படுத்துவார். அன்றைக்கு மரியாள் வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார் என்று கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தினது போல நீங்களும் உயர்த்துங்கள். ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய வல்லமையை எதிர்பாருங்கள். அவிசுவாச எண்ணங்களுக்கு சற்றும் இடம் கொடாதிருங்கள். வல்லமையின் தேவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் மகிமையான காரியங்களை செய்வாராக. ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். Praise God.